அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் அபுல் ஹசன் போக்குவரத்து நகர் மதுரையிலிருந்து என்ன செய்கிறாங்கன்னா ஒரு கேள்வி கேட்குறாங்க. எங்கள் ஜும்மா பள்ளிவாசலில் வந்து அப்துல்லாஹ் யூசுஃபி அவங்க வந்து ஒரு பயான் நிகழ்த்தினாங்க, மிருகங்களெல்லாம் ரசூலுல்லாவோட பேசினதாக ஒரு செய்தியை சொன்னாங்க, அது சரியா அப்படிங்கிறது சம்மந்தமாக என்ன செய்கிறாங்க கேட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த முத முத போட்டிருக்காங்களா இல்லையா, அதாவது முஆது பின் ஜபல் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கக்கூடிய செய்தியை வந்து அல்பானி வந்து அதை லைஃப் அப்படின்னு என்ன செய்கிறாங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த செய்தியை நம்ம போட்டிருக்கிறோம், பார்த்துக்கிறோங்க. அதுபோக வந்து இந்த ஓநாய் பேசுனது சம்மந்தமாக வரக்கூடிய அந்த செய்தியை பொறுத்தளவுக்கு அது புகாரிலேயே அந்த ஹதீஸ் வருது. அதில் ரெண்டு சம்பவம் சேர்ந்த மாதிரி வருது. அதாவது மாடு பேசியதாகவும் ஓநாய் பேசியதாகவும் ரெண்டு சம்பவம் வருது. ஆனால் அந்த மாடு பேசக்கூடிய நேரத்தில் வந்து அந்த மாட்டின் மீது சவாரி செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் வந்து அந்த மாடு சொல்லுது, நான் வந்து இதற்காக படைக்கப்படவில்லை, அதாவது சவாரி செய்வதற்காக நான் படைக்கப்படவில்லை, சுமை தூக்குவதற்காக படைக்கப்படவில்லை, உழவு செய்வதற்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு மாடு சொன்னதாக ஒரு செய்தி இருக்குது. அதனை தொடர்ந்து வந்து அந்த ஓநாய் வந்து அந்த ஆட்டை கவ்விக்கிட்டு போகக்கூடிய நேரத்தில் அந்த இடையன் வந்து அந்த ஆட்டை போய் பறிக்கக்கூடிய நேரத்தில் வந்து இன்னைக்கு என்னிடமிருந்து நீ பறித்து விட்டாய், அதாவது காட்டு விலங்குகள் ஆஹ் அந்த அட்டூழியம், அதாவது யுக முடிவு நாள் நெருங்கக்கூடிய நேரத்தில் வந்து இதனுடைய மேய்ப்பாளனாக யார் இருப்பார் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு சுபு தொழுகை தொழுதுட்டு மக்களுக்கு என்ன செய்கிறாங்க சொல்லி காட்டுறாங்க. இது முந்தைய காலத்தில் நடந்த சம்பவமாக என்ன செய்கிறாங்க சொல்லி காட்டுறாங்க. அது மாதிரி ஒட்டகம் சம்பந்தமாக என்ன செய்கிறாங்க அந்த ஒரு செய்தியை போட்டிருக்காங்க. அது அகமதுல சஹீன்னு தான் என்ன செய்தி இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அந்த இன்னொரு செய்தி இருக்கா இல்லையா, அந்த முறையிட்டது மாதிரியான செய்தியை ஒன்று போட்டிருக்கிறாங்க. அதுக்கு நம்பர் போடல, அபுதாவுன்னு மட்டும் தான் போட்டிருக்கிறாங்க. இந்த கீழே வந்து அபுதாவுதுல வரக்கூடியதாகவும் அகமதுல வரக்கூடியதாகவும் செய்தி போட்டிருக்காங்களா இல்லையா, அதில் வந்து ரசூல்லாட்ட வந்து ஒட்டகம் முறையிட்டது மாதிரியான சம்பவம் இல்லை. அந்த ஒட்டகத்தை பார்த்துட்டு இது வந்து நீங்கள் என்ன செய்யாதீங்க, அதாவது துன்புறுத்தாதீங்க, இதுக்கு வந்து இரையை போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன செய்தி என்ன செய்யுது, அது புகாரிலேயே அந்த செய்தி பதிவிடப்பட்டிருக்கிறது. அதையும் நம்ம போட்டு விடுவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முந்தைய காலத்தில் ரசூலுல்லாவிடத்துல வந்து இந்த மாதிரியான அல்லாஹ் எல்லா எல்லாத்தையும் பேச வைக்கக்கூடியவன் தான். நபிமார்களுக்கு வந்து அல்லாஹ் எல்லாத்தையும் வசப்படுத்தி கொடுத்துருக்கிறான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்து சில விஷயங்களை வசப்படுத்தி கொடுத்துருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில செய்திகள் ஜின்களை எல்லாம் என்ன செஞ்சாங்க அவங்க வந்து பிடிச்சாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் இருக்குது. அவர்களிடத்துல பேசுச்சு என்றால் அதில் நமக்கு மறுக்க வேண்டிய ஒன்றும் கிடையாது. அந்த மாடு பேசுன சம்பந்தமாக வரக்கூடிய நேரத்தில் மட்டும்தான் அந்த அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்தில் அதில் வந்து என்னது சவாரி கா கால்நடைகளை வந்து சவாரி செய்வதற்காக நீங்கள் ஏறி செல்வதற்காக தான் பொதுவாகவே எல்லாம் சொல்லிடுறான். அந்த ஒரு செ அது மட்டும்தான் ஒரு நெருடலான விஷயமே ஒழிய மற்றபடி அந்த ஒட்டகம் அந்த அந்த ஒரு மாதிரியா சினுங்கிறது முணங்குனது அதை பார்த்துட்டு சொல்லா தடவி கொடுத்துட்டு அதுக்கு வந்து இது யாருடைய ஒட்டகம், ஒரு அன்சாரி தோழர் வராங்க என்னுடையதாண்டு, இளைஞர் அன்சாரி இளைஞர் வர என்னுடையதாண்டு, அப்போ இது நல்ல முறையில் பராமரிச்சுக்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சில புகாரிலே அந்த ஹதீஸ் வருகிறது அப்படிங்கிறத என்ன செஞ்சிடும் போட்டு விட்டோம்.